அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கர்னியா ப்ளஸ் ஐநூற்றி இருபத்தி மூணாவது ட்ரா. கர்னியா ப்ளஸ் இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா நானூற்றி இருபத்தி ஏழு. நம்ம பி போர்டில் அஞ்சு ஒன்பது ரெண்டு கொடுத்துருந்தோம். பி போர்டில் ரெண்டாம் நம்பர் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. பெஸ்ட் பாக்ஸ் நம்பரில் பார்த்தோம்னா ஏழ்நூற்றி இருபத்தி மூணு கொடுத்துருந்தோம். இதில் ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி இருபத்தாறு கொடுத்துருந்தோம். ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே பெருக்கல் முறையில் சொல்லியிருந்தோம் நூற்றி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தஞ்சு இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் நானூற்றி இருபத்தேழு. ஏழாம் நம்பர் சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்றைக்கி. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து Nirmal தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் பார்த்தோம்னா இரநூத்தி எழுபத்தாறு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ட்ரிபிள் செவன் பெருக்கல் இரநூத்தி எழுபத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினாலு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினாலு. இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி இருபத்தாறு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. இரநூத்தி இருபத்தாறு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி ஆறு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தி மூணு எழுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி மூணு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அஞ்சு முந்நூற்றி நாற்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அஞ்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி நாற்பத்தாறு. ரெண்டாம் நம்பர் ஏ புள்ள ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. இரநூத்தி நாற்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எழுபத்தெட்டு தொண்ணூத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் அறுநூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தி எட்டு. இதில் எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ எண்பத்தொம்பது. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ எண்பத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு அறுபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி நாற்பது. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி நாற்பது பெருக்கல் இரநூத்தி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பது பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தாறு நாற்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணு தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு.
எழுநூற்றி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி மூணு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் மூணாம் நம்பரும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லையும் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தேழு எழுநூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தோம்னா அறுநூற்றி பதினெட்டு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினெட்டு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபது ஐநூற்றி அறுபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபது. அடுத்தது பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தெட்டு முந்நூற்றி முப்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி எட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி எட்டு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எட்டு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பன்னெண்டு அறுநூற்றி எட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பன்னெண்டு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் நானூற்றி இருபத்தொன்று. ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி இருபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினாறு நூற்றி தொண்ணூத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாறு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி எம் ஐம்பது இரநூத்தி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா ஏழு இரநூத்தி ஏழு ட்ரிபிள் ஜீரோ. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஏழு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தொம்பது. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தேழு இருபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் அறுநூற்றி எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி ஏழு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் இரநூத்தி எண்பத்தாறு. எட்டாம் நம்பர் பி போர்ட்லையும் ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எண்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தாறு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எண்பத்தொம்போது முப்பத்தாறு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி எழுபத்தொம்போது எண்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தொம்போது. இதில் பார்த்தோம்னா ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது எழுநூற்றி எழுபத்தஞ்சு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதிமூணு தொள்ளாயிரம். இதில் முதல் கிரம நம்பர் இரநூத்தி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதிமூணு இதில் இருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் முந்நூற்றி எண்பத்தொன்னாவது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தோம்னா எழுநூற்றி எழுபத்தஞ்சு. ஓல்டு செல் டைமு ட்ரா நம்பரை வச்சு நிர்மலோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா, ஏ போர்டில் பார்த்தோம்னா ஒன்பது ரெண்டு நாலு, பி போர்டில் அஞ்சு எட்டு ஆறு, சி போர்டில் ஆறு ஜீரோ எட்டு. பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது ஒன்பது அஞ்சு ஆறு ரெண்டு எட்டு ஜீரோ நாலு ஆறு எட்டு நாலு எட்டு ஆறு. அடுத்தது பார்த்தோம்னா நாலு அஞ்சு ஜீரோ ரெண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு எட்டு. அடுத்து பார்த்தோம்னா ரெண்டு ஆறு ஆறு நாலு அஞ்சு எட்டு ரெண்டு ஆறு ஜீரோ ஒன்பது எட்டு ஆறு நாலு அஞ்சு ஜீரோ. அடுத்து பார்த்தோம்னா ஒன்பது ஆறு எட்டு நாலு அஞ்சு ஆறு. அடுத்து பார்த்தோம்னா ரெண்டு ஆறு எட் ஆறு ஜீரோ. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர் இருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிற வாய்ப்பு இருக்குது நண்பா. ஒன்பது அஞ்சு ஆறு ஒன்பது ரெண்டு ஜீரோ நாலு ஆறு எட்டு நாலு எட்டு ஆறு நாலு அஞ்சு ஜீரோ. இதிலிருந்து குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தோம்னா தொண்ணூத்தஞ்சு இருபத்தெட்டு நாற்பத்தாறு. அடுத்து பார்த்தோம்னா நாற்பத்தெட்டு நாற்பத்தஞ்சு இருபத்தஞ்சு. அடுத்து பார்த்தோம்னா பிசி போர்டில் ஐம்பத்தாறு எண்பது எண்பத்தெட்டு அறுபத்தெட்டு. அடுத்து பார்த்தோம்னா அறுபது அறுபத்தாறு. அடுத்து பார்த்தோம்னா பிசி ஏசி போர்டில் பார்த்தோம்னா தொண்ணூற்றி ஆறு இருபது நாற்பத்தெட்டு நாற்பத்தாறு. அடுத்து பார்த்தோம்னா இருபத்தெட்டு தொண்ணூறு. ஏ ஆல் போர்டில் பார்த்தோம்னா ஒன்பது ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா ஏழு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.